ரோட்ல அரெஸ்ட் பண்றாங்க, எதிர்த்து பேசுறான், ஈகோ டச் பண்ணிட்டாங்க, நீ யாரும் காமிக்கிறவான்னு உள்ள போறாங்க, எஃப்ஐஆர் போடுறாங்க, அடிக்கிறாங்க, அப்படி ரத்தத்தோட கூட்டு போறாங்க, ஹாஸ்பிட்டல் போறாங்க, இறந்துடுறாங்க. இது என்ன ஒன்னா ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணி பார்க்கலாமா? நீங்க கேமரா எடுத்துருவாங்க, நம்ம அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன் போவோம், ஐயா இந்த மாதிரி விலை வந்து வாட்ச் ஒரு 1 லட்ச ரூபா வாட்ச் காணாம போச்சுன்னு சொல்றேன், அந்த ரியாக்ஷன் மட்டும் எடுத்து போட்டு காமிங்க. இப்ப தெரியுது என்னன்னா, அந்த நகையே உண்மையிலே இருந்திருக்காது, வேற ஏதாவது ப்ராப்ளமா இருந்திருக்குமோ, மரியாதை குறைவா பேசி நான் யார் தெரியுமா, உன்னை என்ன பண்றேன் பாருன்னு கூட ஆர்குமெண்ட், ஒரு வேர்டி ஆல்டர்கேஷன் வாங்கல, நான் யார் தெரியுமா, ஓ நான் யார், உன்னை யாருன்னு காமிக்கிறேன்டா அப்படின்னு கூட வந்திருக்கலாம். இந்த நிக்கிதான்ற லேடியோட மிகப்பெரிய ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ஒருத்தர் பவர்ஃபுல்லா இருக்கிறவங்க அவங்கள்ட்ட இது போன் பண்ணி சொல்லியிருப்பாங்க, என்ன ஒரு சாதாரண ஆளு என்ன அசிங்கப்படுத்திட்டான், அவனை உண்டுன்னு ஆக்குறீங்களா இல்லையா, கை காலை உடைங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு இவர் சொல்லியிருப்பாரு, நகை காணாம பண்ணதா கம்ப்ளைண்ட் கொடு, மத்ததை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு. இந்த 5 போலீஸ்காரர்களோட ஒருத்தரோட மனைவி நடு ரோட்ல இருந்து உட்காந்துட்டு என் புருஷன் என்ன தப்பு பண்ணாரு, மேலதிகாரியோட ஆர்டர் தானே அவர் ஒபே பண்ணாருன்றாங்க. அப்ப மேலதிகாரி ஆர்டர் கொடுத்திருக்காருன்றத அந்த புருஷன் ஒய்ஃப்ட்ட சொல்லியிருக்காரு. என்ன வேணாலும் பண்ணலாம், நம்மள யாரும் ஒண்ணும் பண்ண முடியாதுன்ற தாந்தோடித்தனம் இருக்குல்ல, அது அதிகாரிகளுக்கும் இருக்கு, அமைச்சர்களுக்கும் இருக்கு. அது தொடர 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 முதல்வர் இன்னும் 10 மாசத்துல நிறைய தடவை சாரி சொல்ல வேண்டியது இருக்கும், நிறைய தடவை வீட்டு மனைகள் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போது தமிழ்நாட்டிலேயே முக்கியமாக பேசுபொருளாகவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையின் உச்சபட்சமாகவும் அஜித்குமார் அவர்களுடைய அந்த கஸ்டோடியல் டெத் அது வந்து இப்போ பேசுபொருளாக இருக்குது. இந்த வழக்கு வந்து நீங்கள் ஆரம்பத்துலேருந்து கவனிச்சுட்டே வந்திருப்பீங்க. இந்த வழக்கினுடைய நகர்வுகள், காவல்துறையினருடைய செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாருமே கஸ்டடியில் டெத்து தாங்க, உங்கள் ஆட்சி நடக்கலையா, இதுலேயே 24 பேர் இது வரைக்கும் இறந்துருக்காங்க, இதுல என்ன அவ்வளோ 31 போடுறாங்க, சில பேர் வந்து என்கவுண்டர்லையும் சேர்த்தா 100 கிட்ட போதுங்கிறாங்க.
அது 31ன்னு போட்டிருக்காங்க. விகடனில் 31 போட்டிருக்காங்க.
இதெல்லாம் நான் போகல. இப்போ எல்லாரும் ஒரு விஷயம் மறந்துடுறாங்க, இது கஸ்டோடியல் டெத்தா, இது அதுலேயே லீகலாக பேசுகிறேன், நான் அரசியல் பேசலை.
ம்
எப்படி இது கஸ்டோடியல் டெத் ஆக முடியும்? 4 பேர் 5 பேர் வந்து ஒரு போலீஸ்காரராக வேலை செய்கிறாங்க, அவங்க ஆன் டியூட்டி இல்லை, இது அஃபிஷியல் டியூட்டியில் பண்ணதா.
இல்லை. ம்
அஃபிஷியல் டியூட்டினா வேணும்னா அவங்களோட வந்து காவல் நிலையத்துக்கு உள்ள கூட்டு போய் அங்க ட்ரெஸ்ஸோடவோ இல்லை அவர் யூனிஃபார்ம் இல்லாமையோ காவல் நிலையத்துக்குள்ள இருந்தா is exercising is official டியூட்டின்றது வரும், டியூட்டி கீழே வரும். அப்பதான் கஸ்டடியல் டெத்துன்னு வரும். கஸ்டடி அப்படின்ற வார்த்தையே எப்போ வரும்னா judicial custody or police custody. இது போலீஸ் கஸ்டடி, ஜுடிஷியல் கஸ்டடின்றது ஜெயில்.
ம்
இதான் ரெண்டு வித்தியாசம். இதை கஸ்டடின்றதுக்கு எப்படி இதை சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா 5 பேர் போலீஸ்காரங்கன்றாங்க. இப்ப 5 பேர் போலீஸ்காரங்க ஒரு பையனை கடத்திட்டு போய் கொன்னுட்டாங்கன்னா அது கஸ்டடி டெத்தா வருமா?
ம். இல்லை, ஆனால் சம்மந்தப்பட்ட அந்த நிக்கிதான்றவங்க போலீஸ் ஸ்டேஷன் போனேன், கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்றதெல்லாம் சொல்கிறாங்கல்ல.
எங்க இருக்கு? நான் லீகலா பேசுறேன், எங்க இருக்கு?
ம்
எங்க அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, எஃப்ஐஆர் போட்டாங்க, எஃப்ஐஆர்ல அந்த பையன் பேர் இருக்கு, ஒரு தனிப்படை அமைக்கப்பட்டது, அந்த 5 பேரை போய் கூட்டு வர சொன்னோம், அவங்க போய் வீட்டுல போய் கூட்டு வந்தாங்கன்னு எங்க இருக்கு? யாரோ நான் 5 பேர் வந்தாங்க, அந்த பையனை கூட்டு போனாங்க, அவனை அடிச்சாங்க. இது அப்படியே ரிவர்ஸ்ல யோசிக்கிறேன் நான். இந்த இவங்க சொல்ற மாதிரிலாம் வந்து யார் அந்த நிக்கிதா இதெல்லாம் அடுத்தது போகும்.
ம் ம்
இந்த பாக்கு on the face of it வந்து இது எப்படி கஸ்டடி டெத்துன்றீங்க? இது முழுக்க முழுக்க அராஜகம். போலீஸ்காரங்க 5 பேர் சேர்ந்து நான் என்ன வேணாலும் அந்த நாட்டில் பண்ணுவேன் அப்படின்ற பண்ண ஒரு அராஜகம், கொலை. இது டைரக்டா கொலை தான். அதுக்கு யாரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க இதெல்லாம் அடுத்த விஷயம். இது கொலை நடந்தது. இந்த கொலைக்கு வந்து காரணங்கள் பல சொல்றாங்க. நிக்கிதா கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நகை காணோம், இதெல்லாம் வேற விஷயம். இன்னொன்னு பெருசா சொல்றதுன்னா இந்த திமுக சப்போர்ட் பண்றவங்களாம் முதல்வர் சாரி கேட்டாருங்க, அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா அப்படின்றாங்க. முதல்வர் சாரி கேட்டது நான் தப்பு சொல்ல, சாரி கேளுங்க. ஆனா எங்க சாரி கேட்கணும் தெரியுங்களா? தெரியாமல் நடந்ததோ இல்ல ஒருவர் தெரிஞ்சே செஞ்சு, ஒரு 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 காவல்துறை அதிகாரி, நான் யார் தெரியுமா, காவல்துறை அதிகாரி, என்கிட்ட பவர் இருக்குன்னு டைரக்டா ஷூட் பண்ண வச்சுங்களேன், அந்த பவர் வச்சுக்கிட்டு செத்துட்டான்னா முதல்ல அப்ப மன்னிப்பு கேட்கலாம்.
ம்.
நான் என்னோட கீழே, என்னோட துறையில கீழே இருந்த இப்படிப்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரியை நான் என் துறையில வச்சிருந்ததுக்கு நான் வந்து வருத்தப்படுறேன், நீங்க உங்க பையன் செத்ததுக்கு நான் சாரி சொல்றேன்ற அது வேற ஆங்கிள். எதுவுமே இல்லை, கஸ்டடியில வச்சு உள்ள வச்சு அடியன்னு அடிச்சாங்க, அடிச்சு செத்துட்டாரு, ஒருத்தர் செத்துட்டாங்க, அது வந்து எதேச்சியா நடந்தது. ஒரு ஆள் அடிக்க, இதுல பென்னிக்ஸ் நடந்தது பாருங்க, கோவத்துல அடிக்க அது அப்படியே வேற மாதிரி போக உடல்ல உபாதைகள் வர அவன் இறந்து போறதுன்றது ஒரு ரகம். இதுல சாரி கேட்கலாம். நீங்க இந்த விஷயத்துல சாரி கேட்கறீங்களே, கேட்டீங்கல்ல, அடுத்த நிமிஷம் என்ன சொல்லணும்? ஃபுல் ப்ரூஃப் கொடுக்கணும்ல. நான் சாரி கேட்டேன், எதுக்கு? பையன் இறந்ததுக்கு. பண்ணது யாரு? 5 போலீஸ்காரர்கள், நான் வந்து உள்துறை அமைச்சர், இதுக்கு மட்டும் சாரி, ஃபுல் ரெக்கார்டை கொடுக்குறேன் பாத்துங்கன்னு சொல்லணுமா இல்லையா? இன்னி வரைக்கும் ஒரு ஊடகவியலாளர் சொல்லுங்க, உங்களுக்கு ரெக்கார்ட் ஃபுல்லா வந்துருச்சா? நீங்க கிளியரா இருக்கீங்களா கோபி? கரெக்டா சொல்லுங்க சார், இந்த விஷயத்துல கிளியரா இருக்கு சார்னு சொல்ல முடியுமா?
இல்லை, அஃபிஷியலி அப்படின்னு பார்த்தா அந்த எஃப்ஐஆர் மட்டும்தான்.
இல்ல, இந்த விஷயம் நடந்ததுல நீட்டா சொல்லுவாங்கல்ல, ஒரு சர்க்கிள் வரும்ல, இவரு முதல் முதல்ல போனாரு, இவர் திட்டினாரு, இல்ல பெனிக்ஸ்ல எப்படி இருந்தது?
இல்லை, ஒரு கிளியர் பிக்சர் இல்லை, கிளியர் பிக்சர் இல்லை.
கிளியர் பிக்சர் இருந்ததா உங்களுக்கு? ரோட்ல அரெஸ்ட் பண்றாங்க, எதிர்த்து பேசுறான், ஈகோ டச் பண்ணிட்டாங்க, நீ யாரும் காமிக்கிறவான்னு உள்ள போறாங்க, எஃப்ஐஆர் போடுறாங்க, அடிக்கிறாங்க, அப்படி ரத்தத்தோட கூட்டு போறாங்க, ஹாஸ்பிட்டல் போறாங்க, இறந்துடுறாங்க. இது ஒரு சர்க்கிள். இதுல யாருமே கிடையாது, ரெண்டே ரெண்டு போலீஸ்காரங்க, 5 போலீஸ்காரங்க. அதை பார்த்த ஒரு பெண் அதிகாரி, பெண் காவல் நிலைய போலீஸ்காரங்க வந்து அந்த அம்மா பார்த்துட்டாங்க, அந்த அம்மா விட்னஸ். இது கிளியரா இருக்கா? இதுல யார் அந்த நிக்கிதா? நகை உண்மையிலே காணாம போச்சா? டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் ஜுவல்ஸ் தெரியுமா உங்களுக்கு? 9.5 சவரன் நகை, அது வளையலா சொல்லணுமா வேணாமா?
9.5 பவுன் தெரியுது. ம்.
யாருக்கா தெரியுமா? சரி, 9.5 சவரன் நகை
அவங்க அநேகமாக அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்லும் பொழுது இந்த வளையல், செயின், தோடு இதெல்லாம் அந்த ஸ்கேன் எடுக்கிறதுக்காக கழட்டி வச்சதுன்னு ஒரு லிஸ்ட்டு சொன்னாங்க.
அப்படி இல்லை, நான் சொல்றது ஒரு ரெக்கார்ட்ல கொடுக்கும்போது என்னுடைய 2 வளையல்கள், 2 தோடுகள் சுமார் 9.5 சவரன் இருக்கணும் தான் நாங்க கொடுப்போம். கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது எதுவுமே இல்லை. சரி, இப்ப சொல்றாங்க அந்த மாதிரி கம்ப்ளைண்ட், அந்த மாதிரி ஒரு நகை காணாம போல அப்படின்னு புதுசா சொல்றாங்க. இந்த நிக்கிதாங்கிறவங்க நீங்களும் நானும் நாளைக்கு போய் என்ன ஒன்னா ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் பண்ணி பார்க்கலாமா? நீங்க கேமரா எடுத்துருவாங்க, நம்ம நேரம் நம்ம இதுக்கு போவோம், நம்ம அண்ணா நகர் போலீஸ் ஸ்டேஷன் போவோம்.
ம்.
ஐயா இந்த மாதிரி விலை வந்து வாட்ச் ஒரு 1 லட்ச ரூபா வாட்ச் காணாம போச்சுன்னு சொல்றேன். அந்த ரியாக்ஷன் மட்டும் எடுத்து போட்டு காமிங்க. நான் யாருன்னே சொல்றேன், நான் வழக்கறிஞருங்க, ஹைகோர்ட்ல இருக்கிறேங்க, இந்த மாதிரி பிஜேபி இருக்கேன் சொல்றேன், எல்லாம் அங்க வச்சுக்கிட்டு சார் சாயங்காலம் 6 மணிக்கு இன்ஸ்பெக்டர் வருவாங்கன்னு, சாயங்காலம் 6 மணிக்கு ரவுண்ட்ஸ் போன இன்ஸ்பெக்டர் 6 மணிக்கு வருவாருன்னு. நான் 6 மணிக்கு போன வச்சுங்களேன், 8 மணிக்கு தான் வருவாருன்னு. 8 மணிக்கு கேட்டா இன்னைக்கு ஒரு வரல நாளைக்கு வாங்கன்னு. ஏன்டா வாட்சை போட்டோன்னு ஆயிடும். இப்படிப்பட்ட நாட்டுல வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம்.
இதுல ஒரு பெண்மணி 9.5 சவரன் நகைன்னு வாய் மூலமாக சொன்னாங்களா? அதுக்கு உடனே ஒரு தனிப்படை வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா 5 பேர். இது நம்புற மாதிரி இருக்கு.
இல்லை, அவங்களுமே இந்த போலீஸ் ஸ்டேஷன் வெளிலேருந்து கொடுத்த இதில் வந்து இந்த மாதிரி போய் வருவாங்கன்னு சொன்னாங்க, ஆஃபீஸர்ஸ் வருவாங்கன்னு சொன்னாங்க, இன்னும் வரல அப்படின்றதெல்லாம் அவங்க சொன்னாங்க இல்லையா? இந்த மாதிரி ஒரு நடைமுறை இருந்திருக்கு.
இந்த அம்மா சொல்றதை விட்டுருங்க, இந்த அம்மாவோட கேரக்டர் என்னன்னு இப்ப எல்லாம் தெரிஞ்சு போச்சு, எத்தனை கேஸ் இருக்குதுன்னு. அந்த மாதிரி ரொம்ப நல்லவங்க எல்லாம் நினைச்சதெல்லாம் இல்லை. அந்த மாதிரி இப்ப தெரியுது என்னன்னா, அந்த நகையே உண்மையிலே இருந்திருக்காது, வேற ஏதாவது ப்ராப்ளமா இருந்திருக்குமோ, அந்த பையன் ஏதாவது தவறா மரியாதை குறைவா பேசி நான் யார் தெரியுமா, உன்னை என்ன பண்றேன் பாருன்னு கூட ஆர்குமெண்ட், ஒரு வேர்டி ஆல்டர்கேஷன் வாங்கல, நான் யார் தெரியுமா, ஓ நான் யார், உன்னை யாருன்னு காமிக்கிறேன்டா அப்படின்னு கூட வந்திருக்கலாம்.
இல்லை, நடந்தது
அது எனக்கு தெரியல. ஆனா அந்த அம்மா
உன்னை என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு போனதாக ஒரு தகவல் இருக்கு.
தவறு சொல்றாங்க. அந்த அம்மாவோட நம்பகத்தன்மை இல்லை, கிரெடிபிலிட்டி இப்ப போயிடுச்சு, இந்த அம்மா சுத்தமா இல்லை. இன்னொன்னு, இன்னி வரைக்கும் அந்த அம்மா விசாரிக்கல.
ம்.
காவல்துறை, ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக இருக்கக்கூடிய காவல்துறை இன்னும் அந்த அம்மா ட்ரேஸ் பண்ணல எங்க இருக்காங்கன்னு. ஏன் பிடிச்சி விசாரிக்கல? அம்மா உண்மையிலே ஒரு நகை காணாம தான் போச்சா? அந்த அம்மா மேல தப்பு இல்லைங்க. அந்த அம்மா வந்து சொல்றாங்க நகை காணாம போச்சுன்னு. நம்ம ஊர் போலீஸ் வந்து ஸ்காட்லாந்து ஈக்குவலான போலீஸ், ஒரே போன்ல 5 பேர் வந்துட்டாங்க, வந்து பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி என்ன சொல்லணும்? எனக்கு தெரியல சார், நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா 5 பேர் வந்து அடிச்சு சாவடிச்சாங்க, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? அப்படித்தானே இருக்கணும், அப்படித்தானே இருக்கணும்.
ம்.
அந்த மாதிரி சாரி கேட்கறாங்க. நீங்க கேட்பீங்களா? இப்ப நீங்க போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, சார் நான் நடந்து வந்துட்டு இருந்தேன், என் பர்ஸை ஒருத்தன் எடுத்துட்டு ஓடுறான் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க. பர்ஸை எடுத்துட்டு போன திருடனை கூட்டு வந்து உள்ள அடிச்சு சாவடிச்சிட்டாங்க, நீங்க சாரி கேட்பீங்களா? இப்ப புரியுதா கோபி நான் சொல்றது என்னன்னு?
கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதற்குரிய நடவடிக்கைகள் எடுத்திருக்கலாம்.
நீங்க செத்துட்டானாப்பா, நான் அடுத்த ஆளுக்கு ரியாக்ஷன் எப்படி இருக்கும், அவனை படுகொலை சாவடிச்சிட்டாங்க போதுப்பா அவனை பாவம், நான் அப்படிலாம் சொல்ல சொல்ல சார் என் பர்ஸ் எங்கன்னு கேட்பீங்க.
ம்.
அடுத்த நாள் நீங்க அழுவீங்களா?
ம்.
அந்த அவனை ஏன் அடிச்சீங்க, என்ன என்ன டிராமா இதெல்லாம்? இதெல்லாம் எங்களுக்கு பார்த்தா எங்களுக்கு கோவம் வருது. சில நேரத்துல வந்து இது ஒரு ஆட்சியாங்கிற மாதிரி இருக்குது. ஏன் இன்னும் ஃபுல் ஷேப்பை சொல்ல மாட்டீங்க? என்ன நடந்தது? யார் அந்த நிக்கிதா? எத்தனை மணிக்கு வந்தாங்க? என்ன காணாம போச்சு? ஏன் தனிப்படையம் இவ்வளவு சாரி கேட்கிறாருல்ல முதல்வர்? முதல்வரே சாரி கேட்டாரா?
சரி கேட்டாரு, இது நடந்தது என்ன தெரியுமா? இந்த அம்மா கொடுத்ததுல ஒரு அதிகாரி கொடுத்த பிரஷர்ல இந்த மாதிரி நடந்துச்சு, அந்த அதிகாரி சஸ்பெண்ட் செய்து விட்டேன்னு சொல்லியிருக்காரா?
ம்.
சஸ்பெண்ட் எதுல பண்றீங்க? வைகாரியஸ் லைபிலிட்டி ஆட்டோமேட்டிக்கா எஸ்பி போயிடுறாரு, எஸ்பி தான் இன்சார்ஜ்னு போயிடுறாரு, அவர் அனுப்பிச்சிடுறீங்க.
ம்.
யார் இந்த ப்ரெஷர் கொடுத்தது? இன்னொன்னு கோபி, நீங்க போன உடனே எஃப்ஐஆர் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, 2 கான்ஸ்டபிளை கூப்பிட்டு அந்த பையனை கூட்டு வாங்க பண்றாங்க. அந்த பையனை கூட்டு வந்து அபிஷியலா கூட்டு வந்து அடிச்சு சாவடிச்சீங்கன்னா இது well within the official duty. இதுல முதல்வர் சாரி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்க கேட்கணும்னா என் துறையில நடந்ததுக்கு சாரிமான்னு கேட்பாங்க தவிர இதை யாரு தூண்டினாங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இது வெறும் வாய் வார்த்தையில 9.5 சவரனுக்காக ஒரு தனிப்படை, நல்லா பொறுத்தீங்க, தனிப்படை 2 கான்ஸ்டபிள் வந்தா கூட நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா அவங்க சொல்லி 2 கான்ஸ்டபிள் வந்தாங்க அடிச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். 5 பேர் சேர்ந்து ஒரு ஆளை கூட்டு போய் அடி அடின்னு அடிச்சு சாக வரைக்கும் அடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்த ப்ரெஷர் என்ன? இது உங்களுக்கு எனக்கு செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க, யாரும் செய்ய மாட்டாங்க. எப்பேற்பட்ட நாளைக்கு நீங்க ஹைகோர்ட்,
இல்ல அப்படின்னா ஆஸ் அ அட்வொகேட்டா நீங்க இப்போ பல கோணத்துல யோசிச்சிருப்பீங்கல்ல. அப்போ இது வந்து உண்மையா இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்கன்னா, வேற என்னவாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு யூகங்களாவது இருக்கும்ல. என்னவா இருக்கும்?
அதுதான் சொல்றேன், இந்த நிக்கிதான்ற லேடியோட மிகப்பெரிய ரிலேஷன்ஷிப்ல இருக்கிற ஒருத்தர், ஆம்பளையோ பொம்பளையோ பவர்ஃபுல்லா இருக்கிறவங்க, அவங்கள்ட்ட இது ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்க, என்ன ஒரு சாதாரண ஆளு என்ன அசிங்கப்படுத்திட்டான், அவனை உண்டுன்னு ஆக்குறீங்களா இல்லையா, அவன் வந்து இப்ப இருக்கக்கூடாது, அவன் கை காலை உடைங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு இவர் சொல்லியிருப்பாரு, நகை காணாம போனதா கம்ப்ளைண்ட் கொடு, மத்ததை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு.
ம்.
நகை காணாம போனதா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஓரலா ஒரு ஃபோன் பண்ணி அந்த பொம்பளை கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சுல, ரிட்டர்ன்லாம் அப்புறம் பாத்துக்க, அந்த பையன் அங்கதான் நிக்கிறான், ஓடிட போறான் ஊரை விட்டு, உடனே 4 பேர் அமுச்சு கூட்டு வான்றவர்.
ம்.
அப்ப இந்த 5 பேர் எங்கிட்ட இல்ல சார்னும் போது மானாமதுரையில இருந்து இவர் அனுப்புவார், டீம் அனுப்புவார். இப்படி பண்ணால் ஒழிய இதெல்லாம் பண்ண முடியாது, இந்த மாதிரி இவ்வளவு வந்திருக்காது. ஏன் கோபி நீங்க போய்
ஓ! அதனால தான் அந்த ஃபர்ஸ்ட்டு வந்து அந்த உள்ளூர் காவல்துறையினர் போய் பார்த்துட்டு இது பண்ணும்போது எதுவும் இல்லன்ற மாரி விட்டுறாங்கன்னு ஒரு தகவல் இருக்கு இல்லையா?
அதாவது நீங்க ஆக்ஷன் ஒண்ணு, இந்த அம்மா சொல்லி இவங்க வேஸ்ட்டுங்க, இவங்களை நம்பாதீங்க, என்னை வேற டீம் இங்க அனுப்புங்க, ஏன் உங்களுக்கு அது கூட பவர் இருக்காதா, உங்களுக்கு அது கூட இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா மேல இருக்கிற பாருங்க, யார என்ன சொல்லிட்ட, நான் அனுப்புறேன் பாரு 5 பேருன்னு.
ம்.
அப்படி வந்தாதான் இது மாதிரி நடக்கும். நாங்கெல்லாம் வந்து புலம்பி தீர்த்திருக்கோம், அழுது கூட தீர்த்திருக்கோம். நாங்கெல்லாம் சில போலீஸ் ஸ்டேஷன்லாம் கோர்ட்ல போட்டாலும் மதிக்க மாட்டாங்க. ஜட்ஜு சொல்லுவாரு வித்தின் 24 ஹவர்ஸ் எஃப்ஐஆர் போடணுவாங்க, அப்படியே தூக்கி குப்பத்தொட்டில போட்டு வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்.
போலீஸ்காரங்க, நம்ம ஊர் போலீஸ்காரங்க வந்து பயந்து போய் 2-5 பேர் போய் 9 சவரனுக்கு அடிக்கிறாங்கன்றத நாங்க நம்பணும்னா இன்னும் காது குத்தல. திமுக சொல்ற சும்மா அந்த சிம்பத்தி அப்படி இல்லை வேற மாதிரி கொண்டு போய் சிஎம்ஏ சாரி கேட்டாருங்க அப்படின்னா நாங்க அப்படியே எழுதணுமா?
ம்.
ஓ சிஎம்ஏ சாரி கேட்டாருங்க, அவர் எவ்வளவு பெரிய மனுஷங்கன்னு சாரி கேளுங்க, அது தனியா தனி சாப்டர். மக்களுக்கு உண்மையை சொல்லுங்க. இன்னி வரைக்கும் உண்மையை சொல்ல மாட்டீங்க. யார் அந்த லேடி, யாரு, எங்க வேலை செய்யறாங்க, இத்தனை கேஸ் அந்த அம்மா மேல இருக்கு, யாராவது ஒருத்தர் இன்ஃபுளுன்ஸ் இல்லாம, சிம்பிள் கேள்வி, ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம்.
ம்.
ஒரு சிம்பிளா ஒரு ஒரு எஃப்ஐஆர் போடுறதுக்கே நம்ம ஊர்ல ஏசி டிசியை பார்த்தாதான் எஃப்ஐஆர் போடுவாங்க நம்ம ஊர்ல. வேணா ட்ரை பண்ணி பாருங்க.
ம்.
ஆனா ஒரு ஆளை கொண்டு போய் அடிக்கிற அளவுக்கு போறாங்கன்னா சாதாரண ஒரு ஹெட் கான்ஸ்டபிளாவது இன்ஃபுளுன்ஸ் பண்ணிருக்கணும், கரெக்டா இல்லையா? டிசி ஏசி எஸ்பி எல்லாம் போகாதீங்க, ஒரு ஹெட் கான்ஸ்டபிளாவது பண்ணிருக்கணும்.
ம்.
யார் வந்து ஹெட் கான்ஸ்டபிள்?
இந்த ஆர்டரை பாஸ் பண்ணது யாரு அப்படின்னு ஒரு கேள்வி.
சரி, இதுல 5 பேர்ல ஒரு அந்த 5 போலீஸ்காரர்களோட ஒருத்தரோட மனைவி நடு ரோட்ல இருந்து உட்காந்துட்டு என் புருஷன் என்ன தப்பு பண்ணாரு, மேலதிகாரியோட ஆர்டர் தானே அவர் ஒபே பண்ணாருன்றாங்க.
ஆமா.
கரெக்டா?
ம்.
அப்ப மேலதிகாரி ஆர்டர் கொடுத்துருக்காருன்றத அந்த புருஷன் ஒய்ஃப்ட்ட சொல்லியிருக்காரு. எப்பவுமே புருஷன் என்ன பண்ணுவாருன்னா, இந்த மாதிரி பிரச்சனை ஆச்சுன்னா ஒய்ஃப் வரும்போது அம்மா நான் ஒன்னும் தப்பு பண்ணலம்மா அப்படின்னு தான் சொல்லுவாரு.
ஆமா.
எல்லாரோட இயற்கையான குணம் என்னன்னா, ஒய்ஃபை பார்த்தோன்னே நீ என்ன தப்பா நினைச்சிடாத, நம்ம அதிகாரி பேர் தெரியல, அவர் ஐயா அவர் சொல்லிதாம்மா செஞ்சேன்னு ஏங்க அப்படி பண்ணிட்டீங்கன்னு அந்த ஒய்ஃப் போயிருப்பாங்க. அவங்களால வெளில சொல்ல முடியல. அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு அதிகாரி சொல்லி செய்யறாரு அப்படின்றாங்க. இது ஒரு பார்ட். ஒரு லேடியா அவங்க சொல்றது, ஒரு மனைவியா அவங்க சொல்றது கரெக்ட், என் புருஷன் என்ன தப்பு பண்ணாருன்னு.
ம்.
ஒரு கணவனா இவர் என்ன பண்ணிருக்கணும், அதே அதிகாரி போன் பண்ணி சுட்டுட்டு செத்துறான்னு செத்துருவாரா?
ம்.
செத்துருவாரா? இல்ல நான் ஒருத்தனை சொல்றேன் அவனை சுட்டுடு நான் பாத்துக்கிறேன் சுட்டுருவாரா? ஐயா வேலை பண்ணியான்னு வரல. ஸோ இவனும் வித்தின் the limit தான் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க. அவர் கொடுத்த ப்ரெஷர்ல இவங்க அதிகமா அடிச்சுட்டாங்கன்றது கேஸ். இது ஓவராலா பார்த்து எனக்கு சொல்லுங்க, இது நடந்தது 1 டே 1 டைம், இந்த டைம்ல இருந்து இந்த டைம் வரைக்கும் ஈவெண்ட்ஸ் இப்படி நடந்தது சிஎம் சொன்னாரா? அதுக்குள்ளேயும் ஊட்டுறீங்க எல்லாரும் சேர்ந்து மாதிரி சிஎம் சாரி கேட்டாருங்க, வீட்டுக்கே போயிட்டாருங்க, நிலம் கொடுத்துட்டாருங்க, பணம் கொடுத்துட்டாருங்க. எதுக்கு
ம்.
இது முழுக்க முழுக்க கவர் அப் பண்றதுக்கு? இது அப்படியே விட்டுருங்கம்மா, யாரும் கேட்க வேண்டாம்னு. அப்படி காப்பாற்றப்படக்கூடிய அளவுக்கு யார் அந்த அதிபர், யார் அந்த அதிகாரி, அங்க யார் அந்த சார் மாதிரி, இங்க யார் அந்த போலீஸ்கார்
இல்ல, இன்னொரு தகவலும் வந்தது இதனோட. ஒரு திமுகவினர், அந்த உள்ளூர் திமுகவினர் போயிட்டு வந்து ஒரு பேரம் பேசினாங்க, ஒரு 50 லட்ச ரூபா அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துச்சுல்ல, அதுல அது உண்மைத்தன்மை இருக்கிறதாக நீ பாக்குறீங்களா?
சொல்றாங்களே. அவங்க வண்டியில் இவங்க தான் கூட்டு போயிருக்காங்க.
ம்.
அந்த 2 போலீஸ்காரையும் கூட்டு போனது திமுக காரன் தானே. போய் வீட்டுல போய் நின்று ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க.
ஏடிஎம்கே ப்ரோட்டஸ்ட் பண்ணாங்க, ப்ரோட்டஸ்ட் பண்ணி.
டிஎம்கே காரங்க வீட்டுல போயிட்டு உனக்கு எவ்வளவு அமௌண்ட் வேணும், 50 லட்சம் கொடுக்குறேன், மூடி மறைச்சிரு, ஒண்ணு விட்டுருன்னு சொல்ல அந்த மாதிரி முடியாதுன்ட்டாங்க.
ம்.
அதனாலதான் வெளில வந்தது. டிஎம்கே காரங்க அங்க என்ன வேலை?
ம்.
முதல்ல எஃப்ஐஆர் போடல, எஃப்ஐஆர் போடாம ஒரு வேலை பண்றீங்க, அதை பண்ணிட்டீங்க. இது டிஎம்கே யாரோட தயவு இல்லாம எப்படி வந்து டிஎம்கே காரங்க உள்ள போறாங்க? ஒரு அரசு அதிகாரி பண்ற தப்புக்கு டிஎம்கே காரங்க நிப்பாங்களா?
ஓகே. இதுல இன்னொரு விஷயம், நேற்று நீங்களும் கூட சமூக வலைதளங்கள்ல பார்த்துருப்பீங்க, செய்திகள்லையும் பார்த்துருப்பீங்க. இவர் இங்கே நிகிதா வந்து அண்ணாமலையோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ சர்க்குலேட் ஆச்சு. அதுக்கப்புறம் அதை ஃபேக்ட் செக் பண்ணியும் போட்டாங்க, இது அவங்க கிடையாது, திருவள்ளூரை சேர்ந்த ஒருத்தர் அப்படின்னு போட்டாங்க. அவங்களுமே ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் அண்ணாமலையோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க? மோரோவர் நான் இன்னொரு விஷயம், இது நானே கூட பார்த்தேன், அவங்களோட எஃபி பேஜ் போகும்போது அண்ணாமலை அவர்களினுடைய ஃபோட்டோலாம் போட்டு, ஐ மீன் அதை பார்க்கும்போது என்ன புரியும்னா அண்ணாமலை அவர்களோட ஒரு தீவிர ஃபாலோயர் அப்படிங்கிறது புரியும்.
ம் சரி
ஸோ ஒரு பாஜக ஒரு அண்ணாமலையோட ஆதரவாளர் அப்படின்றது ஒரு புரியும்.
சரி சரி சரி.
அப்போது இதை பேஸ் பண்ணி பாஜகவுக்கும் அந்த பெண்மணிக்கும் தொடர்பு இருக்கிறது.
ம் ம்
நீங்கள் சொல்வது போல மேலே ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு அப்படின்னா அது ஏன் ஒரு பாஜகவோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடாது?
ம்
ஏதோ ஒரு வகையில் நிர்வாக ரீதியாகவும் வச்சுக்கலாம், அரசியல் ரீதியாகவும் வச்சுக்கலாம், அது இருக்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல இப்போ, அதை எப்படி பார்க்குறீங்க?
நான் முதல்ல பேட்டியில்
ஒரு பாஜகவினராக எப்படி என்ன சொல்றீங்க?
நீங்க இந்த கேள்வி கேட்பீங்கன்னு முதல்ல தெரியாது.
ம்.
அதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட பதில் சொன்னேன்.
ம்.
பிஜேபியில் இருக்கிற ஒரு வழக்கறிஞராக டெய்லி டிவியில பேசுற என்னை பார்த்து ஐயா தயவுசெய்து எஃப்ஐஆர் போடுங்கன்னா கூட போட முடியாதுன்னு சொல்ற அதிகாரிகள் இருக்கிற இடத்துல அண்ணாமலை அவர்கள் கூட ஒரு போட்டோ எடுத்துட்டா 5 பேர் சேர்ந்து ஒருத்தனை கொலை பண்ற அளவுக்கு பவர் வரும்னு சொன்னா அதை சொல்லுங்க தயவுசெய்து. நான் அந்த கட்சியில தான் இருக்கேன். நான் அண்ணாமலை வேணா டெய்லி வேணா போட்டோ எடுத்துக்கிறேன். நான் நிறைய போட்டோ வச்சிருக்கேன் அண்ணாமலை கூட. அந்த போட்டோ காமிச்சா தனிப்படை வந்துருமா?
இல்ல, போட்டோ எடுத்துக்கிறதுனா போட்டோ எடுத்துக்கிறதுன்னு அந்த பாயிண்டோட நிக்காம வேறு ரொம்ப நெருக்கமானவர்களாக இருக்கலாம்ல பாஜகவோட.
அப்ப நான் பிஜேபி சரி அப்படி அடுத்த பேர் பிஜேபி பாஜக அழுத்தம் கொடுத்தால் 5 பேரை வச்சு சாவடிப்பீங்களா ஒருத்தரை? அப்ப அந்த பவர் இருக்குன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா நான் வரவேற்றுக்கிறேன். அது எடுத்துக்கலாமா?
ஓ.
ஆள் சொன்னா ஒருத்தரை சாவடிக்கிற அளவுக்கு பிஜேபி பவர் இருக்குன்னா நீங்க ஆட்சியில் இல்லைன்னு சொல்லுங்க. இது திராவிட மாடல் ஆட்சி இல்லைன்னு சொல்லுங்க. பிஜேபி ஆட்சின்னு ஒத்துக்குங்க. இல்ல ஸ்டாலின் அவர்களை சொல்லுங்க, நான் எவ்வளவோ கட்டுப்படுத்த பாக்குறேங்க போலீஸ்காரங்களை, எப்படியாவது திராவிட மண்ணுக்குள்ள வாங்கன்னு. அங்க இருக்கிறவங்க எல்லாம் அண்ணாமலை சொல்றதை கேட்கறாங்கன்னு சொல்லுங்க. இன்னும் ஏதாவது ஒரு வழியில போங்க. நாங்க தான் பவர்ஃபுல்னா அப்ப எங்களை சொல்லுங்க, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க சார் பவர்ஃபுல்ல, நீங்க தாங்க தமிழ்நாட்டை ஆள்றதுன்னு சொல்லுங்க. அதையும் சொல்ல மாட்டீங்க. இது கீழே இருக்கு, நோட்டா கீழே இருக்கு, தாமரை மலராதுன்றீங்க. ஒரு பக்கம் ஒரு கொலை நடந்தா அண்ணாமலை அவர்கள் கூட போட்டோ எடுத்துட்டாலே 5 பேர் போய் கொலையே பண்ணுவாங்கன்றீங்க. ஏதாவது லாஜிக் இருக்கா? அவர் நடந்து போகும்போது எத்தனையோ
இல்ல, ஞானசேகரன் விவகாரத்துல அது மாதிரி சொல்லப்பட்டதெல்லாம் இருக்கு இல்லையா? போட்டோ மெயினா பேசப்பட்டது இல்லையா?
நீங்க தப்பா சொல்றீங்க. ஞானசேகரன் எடுத்த போட்டோல இருந்தது துணை மேயரும் அமைச்சரும். அவன் எங்க போனாரு? அவர் உள்ள போனது அண்ணா யூனிவர்சிட்டி உள்ள. அது பப்ளிக் பிளேஸ் கிடையாது, கவர்மெண்ட் பிளேஸ். அங்க கொடியை போட்டு அது இது ஒண்ணா?
இல்ல இல்ல, கேசினுடைய தளம் வேறதான். ஆனா நான் அந்த போட்டோக்காக சொல்றேன்,
அது எப்படி ஒத்து நீங்க சொல்றது உங்களுக்கே லாஜிக் இருக்கா பாருங்க. போட்டோ இருந்தா அவ்வளவு பவர்ஃபுல்லா வந்து எங்களை சொன்னதுக்கு நன்றி கரம் பண்ண உங்களை வந்து நன்றியோட பாக்குறேன். உங்களுக்கு ரொம்ப
இல்ல, ஏன்னா இதுல இது இந்த போட்டோ இந்த மாதிரி சொல்லப்பட்டது, யூகங்கள் விதைக்கப்படுறது, இதெல்லாம் தாண்டி ஒரு இன்னொரு ஒரு $1 மில்லியன் கொஷினாகவும் இருக்கிற விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட அண்ணாமலை அவர்களை இணைத்து வைத்து பேசும் அளவிற்கு இப்போ வந்த போதும் கூட முக்கியமாக எந்த ஒரு விவகாரம்னாலும் திமுக அரசுக்கு எதிராக திமுக தவறுகளை சுட்டி காட்டுற அண்ணாமலை அவர்கள் கூட சைலண்டா இருக்கிறாரு இந்த விஷயத்துல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஏன் இல்லை, என்ன சைலண்டா இருக்காரு? டெய்லி நேற்று கூட அறிக்கை விட்டாரு. அஜித்குமார் விஷயத்துல காவல்துறை பண்ணது வந்து கொலை, அதை வந்து கஸ்டடியில் எடுத்துன்னு சொல்லாதீங்க, கொலை அப்படின்னு சொன்னாரு.
இல்ல, நிக்கிதா சம்பந்தப்பட்டு வரும்போது சொல்றேன்.
என்ன சொல்ல வரீங்க இப்ப அவங்க? அப்ப அதான் சொல்றேன் இப்ப.
இல்ல இல்ல, அதாவது ஒருத்தர் இல்ல இப்ப உங்களை பத்தி சொல்லணும்னு சொன்னாருன்னா, இல்லப்பா அப்படிலாம் இல்ல, நீங்க ஒரு விளக்கம் கொடுப்பீங்களா, அந்த மாதிரியான ஒரு விளக்கம் சொல்றேன்.
அப்போ நீங்க சரிங்க அப்படியே இருங்க. சரி சரி ரைட்டு சார், அப்படியே வச்சுக்கோங்களேன். நீங்க அப்படியே நாங்க சப்போர்ட் பண்றோம்னு. திமுக என்னத்துக்கு இப்படிதான் இருக்குமா? நேத்து ஏதோ ஒரு லேடிய வந்து திருவள்ளூர்ல சேர்ந்த என் கட்சிக்கார லேடிய இந்த அம்மாவோட இணைச்சு இந்த அம்மா தான் சொல்லி செந்தில்வேல் ஒண்ணு போட்டிருக்காரு போஸ்ட் தெரியுமா?
ஆமா ஆமா.
அப்புறம் பொய்ன்னு சொல்லி எடுத்துட்டாரு. அப்படி இருக்கிற விஷயத்தையே ஊதி பெருசாக்குறதுல வல்லவர்கள் திமுக காரங்க. இப்ப நீங்க சொல்ற மாதிரி இன்ஃபுளுன்ஸ் உங்களோட என்னோட உள்துறைக்கு உளவுத்துறைக்கு இந்த விஷயம் நல்லா தெரிஞ்சிருக்கும் கரெக்டா?
ம்.
நீங்க சொன்னது உண்மையா இருந்தா உளவுத்துறைக்கு யார் இன்ஃபுளுன்ஸ் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிருப்பாங்க. இந்நேரத்துக்கு ரோட்ல வந்து 2 பேரும் கை தூக்கி இருப்பாங்க, அப்பாவும் பையனும். இது முழுக்க முழுக்க அண்ணாமலை சொன்னதுதான் காரணம் அப்படின்னு. அப்படி சொல்லிட்டாங்கன்னா அவங்க ஆட்சி செய்யறது அர்த்தமே இல்லை. இவங்க ஆட்சி செய்யற இடத்துல அவர் அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அப்ப உங்க ஆட்சியே இல்லையா அது?
இது நீங்க இல்ல கோபி, நீங்க இது எல்லாத்தையும் விட்டு அதான் முதல்ல சொன்ன அரசியல், நான் அரசியல்
இல்ல, நான் என்னன்னா இத்தகைய பேச்சுக்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு பாஜகவோட பதில் என்ன அப்படிங்கிறதுக்காக தான் கேட்கிறேன் நான்.
சிரிச்சுதான் போகணும். இதுக்கெல்லாம் ஒரு ஒரு ஃப்ராடுன்னு நேற்று கூட போடுறாங்க. ஹேபிச்சுவலா அந்த மாதிரி அஃபென்ஸ் பண்ணிட்டே இருக்காங்க தொடர்ந்து. ஒரு ஒரு கல்லூரியில் இருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு தெரியல. அவங்கள பத்தி ஒண்ணு ஒண்ணா வருது. அவளோட எக்ஸ் ஹஸ்பண்ட் சொல்றாரு, அந்த மாதிரி ஒரு மோசமான லேடி நான் பார்க்கலன்னு. இவங்களோட கேரக்டரையும் டெபனர்னுவாங்களே, இந்த கேரக்டரையும் பாருங்க, நடந்த அஃபென்ஸ் நடந்ததையும் பாருங்க, அன்டியூ இன்ஃபுளுன்ஸ் ஃப்ரம் டாப் வந்திருக்குன்னு பாருங்க, இந்த அம்மாவையும் பாருங்க, இதையும் பாருங்க. இதே அந்த அம்மா வந்து சாதாரணமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க, ரொம்ப நல்லவங்க, அது வந்து பேச மாட்டாங்க. இந்த மாதிரி இருந்தா இல்ல சந்தேகம் வரும், ஏன் இவங்க கொடுத்ததுக்கு ஏன் இவ்வளவு பண்றாங்கன்னு. இப்ப கிளியரா தெரிஞ்சு போச்சா இந்த மாதிரி கேரக்டர் என்னன்னு.
ஆனா ஆடியோவில் அவங்க பேசும்போது ரொம்ப அழுது பேசுறாங்க, மன்னிப்பு கேட்கணும், எனக்கு அவங்க அம்மா கிட்ட பல முறை மன்னிப்பு கேட்கணும், நான் ஒரு ஈ எறும்புக்கு கூட தீங்கு செய்ய மாட்டேன், அப்படி இருக்கிற நான் வந்து இப்படிலாம் சொல்லியிருப்பேனான்றதெல்லாம் ஆடியோவில் சொல்றாங்க.
ஏன் அதுதான் நான் கேட்டேன் கோபி, நீங்க மன்னிப்பு கேட்பீங்கன்னு கேட்டேன்.
ம்
பர்ஸை தொலைச்சிட்டு அவனை யாராவது அடிச்சு கொண்டுட்டாங்கன்னா இந்த வார்த்தையெல்லாம் பேசுவீங்களா? ஈ எறும்பு கூட துரோகம் பண்ண மாட்டேன், நான் ஒரு ஐ தமிழ்ல சாதாரணமா இருக்கிறேன், நான் எதுக்கு போய் பர்ஸை எடுக்கிறேன்னு போய் கொலை பண்ண போறேன் கேட்பீங்களா?
ம்
என்ன சொல்லுவீங்க? சார் கொலை பண்ண கேளுங்க சார், என்ன கேக்குறீங்க? என் பர்ஸை அடிச்சுட்டான் ஒருத்தன், நான் எஃப்ஐஆர் போட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டாங்க, அடிச்சவனை கேட்கறது என்ன கேட்கறீங்க அப்படிதானே பேசுவீங்க. எனக்கு தெரிஞ்சு இறந்தவங்க என்ன பண்ணா பாவம் அப்படின்னு தான் போவீங்க, கண்ணீர் தான் விட மாட்டீங்க. அப்பயும் எனக்கு டவுட் வருது இல்ல கண்ணீர் விடும்போதே, அப்ப இது வேற எதுவும் நடந்திருக்குதுன்னு அர்த்தம்.
ம் ம்
இந்த அம்மாவை கேட்டீங்கன்னா விஷயம் ஃபுல்லா வெளில வந்துடும். இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் ஒரு பக்கம், அரசியல் எல்லாம் பேச வேண்டாம். நம்ம திரும்ப திரும்ப ஹைகோர்ட்ல குட்டுன்னா குட்டு அப்படி குட்டுறாங்க, உங்க சொந்த சிட்டிசனையே கொலை பண்ணிட்டீங்கன்றாங்க. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இது வரைக்கும் வரலாறுல பார்த்திருக்கோம் நம்ம,
ஒரு மாநில அரசு தன்னுடைய குடிமகனையே கொன்று விட்டது.
கொண்டுடுச்சுன்றாங்க. இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நீங்க பார்த்திருக்கீங்களா? ரைட் ஃப்ரம் செந்தில் பாலாஜி அரஸ்ட்ல இருந்து இன்னி வரைக்கும் பாருங்க, கேட்கிற கேள்விலாம் அவ்வளவு மோசமான கேள்விகள். ஆனா ஊடகம் அவங்கள்ட்ட இருக்கிறதுனால எல்லாம் கேஷுவல் ஒரே வார்த்தை. நேற்றுலாம் டிவி பாக்குறேன், பெருந்தன்மையுடன் மன்னிப்பு கேட்ட முதல்வர் எங்கோ உயர்ந்து விட்டார். இது என்னங்க இது? அப்ப ஜட்ஜஸ் கேட்ட கேள்விக்கு என்ன பதில்? ஒரு பதிலும் இல்லையா. தனிப்படையே நீங்க இன்னைக்கு இல்லைன்ட்டாங்க. இதெல்லாம் விட்டுருங்க. 24 கஸ்டடியல் டெத் நடக்குது. ஒரு ஒரு முறையும் நம்ம கத்துறோம், முடிஞ்சிடுறோம். நான் கேட்கிற ஒரே கேள்வி, இங்க அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடக்கும் போது நீங்க எல்லாம் சொன்னது என்ன? எல்லா ஊடகத்திலையும் இதில் வேற யாரோ இருக்காங்களா? இவர் தான் முழுக்க முழுக்க காரணம். நான் சொல்றேன், இல்ல ஒருத்தரால இவ்வளவு பண்ண முடியாது, யாரோ ஒருத்தர் இருக்காருன்றோம். கான்ட்ராவா பேசுறாங்க, வீட்டை போய் சாப்பிட்றாங்க. ஆனா அதே அமைச்சர் சொல்றாரு, நான் வீட்டுல சாப்பிடல ரோட்ல சாப்பிட்டேன்றாரு. வீட்டுல எடுத்த போட்டோ இருக்குது, எல்லாம் எல்லாம் சொன்னா ஏதோ மறைக்கிறாங்கன்னு சொல்லிட்டோம். ஒரு பயம் வந்து மனுஷனுக்கு வரணும், புரியுதா? திமுக சேர்ந்தவங்களுக்கோ அந்த அதிகாரிகளுக்கோ ஒரு பயம் வரணும். என்னன்னா, இந்த ஒரு விஷயத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம், ஏதோ நம்ம இதை பண்ணிங்கன்னு ஒரு 5 மாசத்துல அவனை கன்விக்ட் பண்ணி அவன் ஒருத்தன் தான் சொல்லி உள்ள அமிச்சிட்டோம், இனிமேலாவது ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு ஒரு பயம் அதிகாரிகள் மத்தியில வரணுமா வேணாமா? வந்துதான் நீங்க நினைக்கிறீங்களா?
ம்.
அந்த ஈரம் காயில இங்க நடக்குது. அதிகாரி தப்பு பண்ற உடம்புல பயம் இல்லைங்க. அதிகாரிகளுக்கு உடம்புல சுத்தம் பயம் இல்லை. நான் ரொம்ப வெரி சாரி டு சே, இதைத்தான் ஸ்டாலின் அவர்கள் தயவு செய்து சுய செக் பண்ணிக்கங்க, செல்ஃப் செக் பண்ணிக்கங்க. உங்களை பார்த்தா அதிகாரிகளுக்கு பயம் இல்லை, உங்க அமைச்சர்களுக்கு சுத்தமா அது என்ன வார்த்தைன்னே தெரியாது. நீங்க சொல்லி அனுப்புறீங்க, அடுத்த நாள் காலைல பொன்முடி அதே பேசுறாரு. நேத்து சொல்றீங்க இந்துக்களை எதிர்த்து பேசாதீங்க, நாங்களும் இந்துக்கள்ன்றீங்க. நேத்து ஈவினிங் ராஜா பேசுறாரு, ஆ ராசா பேசுறாரு. இது இது என்ன அர்த்தம்னா யாருக்கும் உங்க மேல பயம் இல்லை.
ம்.
அதை முதல்ல சிஎம் உணர்ந்துக்கணும். உணர்ந்து சுயமா அவர் செக் பண்ணிக்கிட்டு, இல்ல நம்ம கிட்ட ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, நம்ம சொன்னா யாரும் கேட்க மாட்டாங்க, அந்த பயத்தை உண்டாக்க வேண்டிய வேலை இந்த 11 மாசத்துல அவருக்கு உண்டு. இல்லைன்னா நிறைய சாரி கேட்க வேண்டியிருக்கும், நிறைய வீட்டு மனைகள் கொடுக்க வேண்டியது இருக்கும், பணம் நிறைய செலவு பண்ண வேண்டியது இருக்கும். நீங்க பாருங்க, இந்த ஃபுல் சீக்வன்ஸை பாருங்க. ஒவ்வொரு தடவையும் வருத்தப்படுறாருங்க, ரெண்டாவது நாள் திருப்பியும் அதே தப்பு பண்றாங்க.
ம்.
அப்ப யாரோட தப்பு? இதை ஒரு கொஞ்சம் சினரியை மாத்தி வச்சு பாருங்க. இதே இடத்துல ஜெயலலிதா இருக்கிறாங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு பிரச்சனை நடந்தது, ரைட்டுங்களா?
ம்.
யாரோ ஒருத்தர் அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க, யார் அந்த சார்னு. அது மட்டும் அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருச்சு, சரி காப்பாத்தி விட்டாங்க ஒரு பேச்சுக்கு. அதுக்கப்புறம் அதிகாரிகளையோ அந்த அமைச்சர்களோ யாரோ யோசிப்பாங்களாங்க இந்த மாதிரி நடக்கிறதுக்கு? அந்த ஈரம் காயில அடுத்தது ஒரு அடி, இது முடியல இங்க சட்டம் ஒழுங்கு, இது முடியல. நேத்து ஒரு அஜித்குமார் மரணம், நேத்து ஒரு சின்ன பையன். அதாவது யாருக்கும் யார் மேலையும் பயம் இல்லாம போகிறதுனால தான் மீண்டும் மீண்டும் கொலை நடக்குது. கொலை நடக்கிறதுக்கு காரணம் சொல்றேன், நான் போய் உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கேன், சொசைட்டில பயம் வரணும். நான் இந்த தப்பை பண்ணா என் லைஃப்ல நான் வெளியில வர முடியாதுன்ற பயம் இருந்தாதான் நானும் நீங்களும் தப்பு பண்ண மாட்டோம். மேன் is social அனிமல்னு தண்டனை இல்லைன்னு சொன்னா நம்ம எதனா செய்வோம், உண்மையா?
ம்.
அது நல்லவன் கெட்டவன்லாம் கிடையாது. யாரும் நீங்களும் நானும் இந்த விஷயத்துக்கு தண்டனைன்றதுனாலதான் இன்னும் நம்ம கொலை பண்ணாம இருக்கோம், அடிக்காம இருக்கோம். நம்ம டெய்லி பல பேர் மேல கோவம் வருது, அடிக்காம போறதுக்கு காரணம் என்ன? அடிச்சா நம்ம ஜெயிலுக்கு போவோம். இந்த பயம் இல்லை. இந்த பயம் அதிகாரிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் யாருக்குமே, திமுக காரங்களுக்கும் இல்லை. என்ன வேணாலும் பண்ணலாம், நம்மளை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாதுன்ற ஒரு அந்த தாந்தோட்டித்தனம் இருக்குல்ல, அது அதிகாரிகளுக்கும் இருக்கு, அமைச்சர்களுக்கும் இருக்கு. அது தொடர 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 முதல்வர் பாவம் இன்னும் 10 மாசத்துல நிறைய தடவை சாரி சொல்ல வேண்டியது இருக்கும், நிறைய தடவை வீட்டு மனைகள் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம், தொடர்ந்து பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.